வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சனியுடைய வக்கரமான காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி புது பலனாக பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தனுசு ராசியை பற்றி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மூணாம் இடத்திலிருந்து சனி பகவான் வக்கரமாகிறார். இந்த வக்கரமாகக்கூடிய காலங்களில் தொழிலுக்கு அதிபதியான இந்த சனி பகவான் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயத்தில் ஒரு மனோ தைரியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலம். பங்காளிக, சொந்த பந்தங்க இவங்க எல்லாமே நம்ம கூட அதாவது நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு விரோதமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இந்த சமயத்தில் வரக்கூடிய காலம். வேலை விஷயமா கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, வெகு காலமாக வேலை நம்மளுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த சமயத்தில் வேலை வாய்ப்புகள், சரியான ஒரு வேலை வாய்ப்பு, நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கிறோமோ, எது நம்மளுக்கு ஃப்யூச்சரில் பின்னாடி நல்ல ஒரு பலனை தருமோ அந்த வேலையை நோக்கி இந்த சமயத்தில் நம்ம போகக்கூடிய காலமாக இந்த வக்கர காலம் நம்மளுக்கு அமையும். தனக்கு ஏற்படுத்திட்டு இருந்த பழி பாவங்கள் எல்லாமே இந்த சமயத்தில் விலகக்கூடிய நாட்களாக இந்த வக்கர காலங்கள் நம்மை அமையும். இப்போது இது வரைக்கும் எல்லாமே மைனஸாகவே நடந்துக்கிட்டு இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி ஒரு மனதுக்குள்ள தனி உற்சாகம் பிறக்கும். நாம் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி உற்சாகம் பிறந்து அதை நோக்கி இவங்க செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தகப்பனார் வகையில் வருமானங்கள் சிறு பகுதி நம்மளுக்கு கூடும். தான தர்மங்கள் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, நீர்ப்பந்தல் அமைக்கிறது, இந்த மாதிரி ஒரு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலமாக இந்த காலங்கள் நம்மளுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் ஆலய திருப்பணிகளுக்கு பணம் கொடுத்து உதவுறது, இல்லை அந்த திருப்பணிகளுக்கு நம்ம ஏதாவது கூட நின்று உதவிகள் செய்கிறது, இந்த மாதிரி தெய்வ காரியங்களில் ஈடுபடக்கூடிய காலமாக நம்மளுக்கு அமையும்.
நம்முடைய சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த சொத்து மேலே இருந்தக்கூடிய வில்லங்கங்கள் நீங்கி நம்மளுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அரசியல் சம்பந்தப்பட்டவங்க இருக்கிறவங்களுக்கு இது உங்களுக்கு சாதகமான காலமாக நம்மளுக்கு இருக்கும். ஒரு முயற்சியின் மூலியமா, ஒரு சிறு முயற்சியின் மூலியமா ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு நம்மளுக்கு தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைன்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த மாதம் முழுக்கவே சூரியனுடைய பார்வை நம்மளுக்கு இருக்கிறது மிகப்பெரிய பலம். அப்போது மரியாதைக்குரிய இடத்துல இருந்து, மரியாதை நம்மளுக்கு தரக்கூடிய இடத்துல இருந்து, ஒரு நல்ல ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சில அலைச்சல்கள் நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யும். ஒரு தேவையில்லாத அலைச்சல்கள் மூலிமா உடம்புகள் டயர்டாகும். சில சின்ன சின்ன சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போது தன தானியங்கள் இந்த சமயத்தில் கொஞ்சம் விருத்தியாகும். வெகு நாளாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த திருமண யோகம், இல்லை நம்மளுக்கு தடைபட்டுக்கிட்டே இருந்த, நம்மளுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் தடைபட்டுக்கிட்டே இருந்த திருமண யோகங்கள் வந்து இந்த சமயத்தில் கூடி அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த பந்தங்கள் நம்மளை தேடி வருவாங்கன்னு சொல்லலாம். தாய் சம்பந்தப்பட்ட வகையில் சிறு உடல்நல கோளாறுகளும் சின்ன மருத்துவ செலவுகளும் நம்மளுக்கு வரப்போகுது. தேவையில்லாத அவங்களுடைய அதிகபட்ச டென்ஷன் மூலியமாகவோ தலைப்பகுதி சிறு பகுதி நம்மளுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது பெரிய லெவலுக்கு இல்லைனாலும் சின்ன ஒரு மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் நம்மளுக்கு இருந்தக்கூடிய இந்த பழிவாங்கும் எண்ணம், இந்த குரூர எண்ணம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சுத்தமாகவே நம்மளுக்கு நீங்கி மற்றவங்களுக்கு எந்த வகையில் நம்மளுக்கு உதவி பண்ணணும், மற்றவங்க நம்மளுக்கு ஒருவேளை தவறான ஒரு காரியங்கள் நம்மளுக்கு செஞ்சிருந்தாலும் அவங்கள மன்னித்து அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமிதமான எண்ணம், அது உயர்ந்த எண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இந்த சமயத்தில் வரக்கூடிய காலமாக இந்த தனுசு ராசிக்கு அமையும். இதுவரைக்கும் இருந்த எல்லா காரியங்களும் நம்மளுக்கு வெற்றி அடையாமல் போயிருக்கும், இல்லை நாமளே முயற்சி பண்ணாமல் விட்டுருப்போம். சரி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்டிங் வச்சுருப்போம். இந்த சமயத்தில் இந்த விஷயங்களை எல்லாமே ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த சாஸ்திரம், புராணம், மந்திரம் இதை பற்றி ஒரு சிலருக்கு நம்மளுக்கு அது மேலே என் நாட்டங்கள் நம்மளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சனியுடைய பார்வை அப்படிங்கிறது உடம்புல சின்ன சின்ன டயர்டுகளை உள்ள ஒரு தாமதத்தை நம்மளுக்கு உண்டு பண்ணாலும் உங்களுடைய முயற்சி மூலிமா மீண்டும் அதைய வெற்றிகரமாக கட்டாயம் நீங்கள் முடிச்சுவீங்க.
திருமணமானவங்களுக்கு தன் குழந்தைங்க மூலியமா ஒரு நல்ல விதமான செய்திகள் நம்ம காதுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். முழுசாக உங்களுடைய முயற்சி இந்த சமயத்தில் மிகுந்த பலனளிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இது வரைக்கும் முயற்சியே பண்ணலையா அப்படின்னு சொன்னால் முயற்சி இருக்கும். ஆனால் அதுக்குண்டான கிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது தான், அதுக்குண்டான கிரகம் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு வரும்போது தான் அந்த முயற்சியை பலனளிக்கும். முயற்சி எந்த காலத்துலையும் பண்ணலாம், அது நம்மளுடைய திறமை. மற்றவங்க சொல்லுவாங்க நம்ம முயற்சி பண்ணாமே கம்முன்னு இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அதல்ல, முயற்சி பண்ணினாலும் அதுக்குண்டான கிரக அமைப்பு இருந்தால் தான் அந்த முயற்சி வந்து பலிதமாகும். எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்கலாம், அந்த முயற்சியிலெல்லாம் ஒரு வேளை தோற்றுருக்கலாம், நடைபெறாமல் அப்படியே நின்றுருக்கலாம், இல்லை அது பெண்டிங் தாமதப்பட்டு நடக்கலாம். இப்போது ஒரு சிறு முயற்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு பகவானுடைய 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் இருந்தக்கூடிய கேது நம்மளுக்கு, ராகு கேதுகள் நம்மளுக்கு ஒரு பாதகமான இடத்துல இருந்தது கட்டாயம் இந்த மாதம் நம்மளுக்கு விளைவிக்கும். அதுவும் சனி வக்ரம் அடைகிறதுனாலையும் நம்மளுடைய குரு பகவான் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 2ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் ஒரு நல்ல தொழிலில் ஒரு நல்ல வருமானத்தில் அவங்களா கூப்பிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதில் நீங்கள் அட்டன் பண்ணி நீங்கள் கொஞ்சம் மேலே வந்துடலாம். பொருளாதார ரீதியான வந்த நெருக்கடி உங்கள் குடும்பத்தில் இனி வரக்கூடிய காலங்கள் கட்டாயம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு உதவிகள் ஆகிறது. நண்பர்கள்ட்ட நம்ம ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்க அந்த உதவியை நம்மளுக்கு கட்டாயம் செஞ்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு உண்டு. இருக்கிற கடன்கள் கொஞ்சம் அடைபடக்கூடிய நேரமாக இது அமையும். இப்போ ஒரு பெரிய கடனாக இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து சிறிய கடனாக மாறும். முழுசாக அடைபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லைன்னாலும் கூட சிறிய அளவில் நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அதாவது தேவையில்லாத டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தது இந்த சமயத்தில் கட்டாயம் குறைஞ்சு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய வக்கர பயிற்சி மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.